வணக்கம் தோழர்களே, இது உங்கள் நவம்பர் இருபத்தி ஏழு. பெரியார் என்கிற பிம்பத்தை உடைத்த seeman, விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவரா பெரியார்? உண்மையிலேயே பெரியார seeman இழிவுபடுத்தினாரா? அப்படி என்னதான் பேசினார் seeman?
இத்தனை நாள் இதை வச்சு தான் ஏமாத்திட்டு இருந்தானுங்க. முதல்ல இதை அழிச்சு இனிமே அவங்களால நம்மள எதுவுமே செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு காட்டணும்.
இந்த நிகழ்வை மேலோட்டமா பார்த்தோம்னா பெரியார் அவர்களை இழிவுபடுத்தியது மாதிரி தான் தெரியும். ஆனா பெரியார் அவர்களே சொல்லியிருக்கார், நான் சொன்னா கூட நீ எதையுமே அப்படியே ஏத்துக்காத, அது உன் பகுத்தறிவை கொண்டு ஆராய்ந்து பார், அது சரி அப்படின்னா மட்டும் அதை ஏத்துக்க அப்படின்னு சொன்னது பெரியார் அவர்கள் தான். பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு விமர்சனம் வைக்கப்படுது. உண்மையிலேயே பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்னாரான்னா உண்மையில சொன்னார். ஏன் காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்னார்னா, வெறும் பழம்பெருமைகளையும் பக்தி இலக்கியங்களையும் வைத்துக் கொண்டிருக்கிற இந்த மொழி உங்களுக்கு எதுக்கு, இதை தூக்கி போடுங்க, இந்த மொழி காட்டுமிராண்டி மொழி தான், ஆங்கிலம் கத்துக்குங்க அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைத்தார். ரொம்ப எளிதா இதை கடந்து போயிட முடியாது. இதை விமர்சன பார்வையோடு தான் அணுகும். தன் தாய்மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டு பிற மொழி அறிவியல் பூர்வமான மொழி அப்படின்னு எடுத்துக்கிறதுல என்ன பகுத்தறிவு இருக்கு அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இதுவே ஒரு அயோக்கியத்தனமான செயல் தான். ஏன்னா தன் மொழியில பல அறிவியல் பூர்வமான கருத்துக்களை படைக்கணும் அப்படிங்கிறதா சரியான கருத்துக்களா இருக்குமே ஒழிய, அறிவியல் பூர்வமான கருத்துக்கள் இந்த மொழியில இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக நீங்க வந்து இன்னொரு மொழியை கத்துக்குங்க, இந்த மொழி காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றது இந்த மொழிக்கு செய்யற துரோகம் இல்லையா? அதை தான் seeman கேள்வியா எழுப்புனார். நீங்க என்ன மொழியில இந்த கருத்துக்களை சொல்றீங்க? இந்த மக்களுடைய மொழியில தான் இந்த கருத்துக்களை சொன்னீங்க. எப்படி நீங்க காட்டுமிராண்டி மொழின்னு இந்த மொழியை சொல்ல முடியும்? இந்த மொழியில் படைக்கப்பட்ட இலக்கியங்களை, இந்த மொழியில் படைக்கப்பட்ட நூட்களை நீங்க இது வெறும் குப்பை மலம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் என்ற கேள்விகளை seeman எழுப்பியுள்ளார். தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒவ்வொருத்தரும் இந்த கேள்வியை எழுப்ப வேண்டியது அவசியம்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களாம் குப்பையா? இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அதையெல்லாம் நீங்க குப்பைங்கிறீங்க. வள்ளுவன் ஒரு முட்டாப்பைய, கம்பன் ஒரு முட்டாப்பைய, அவன் ஒரு எதிரி, இளங்க ஒரு எதிரி, இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க. படிக்கவே இல்லைன்றீங்க. நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரு, ஒரு காலம் தானே. இப்ப எது சரி, எது சரி?
இந்த நிலைப்பாட்டில் பெரியாரை நாம் ஆதரிக்க முடியாது. ஏன்னா பெரியார் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல. பெரியார் ஒன்றும் கடவுள் அல்ல. கடவுளையே விமர்சிக்கிற காலம் இது. அது மட்டுமா பெரியார் சொன்னார்? பகுத்தறிவை பெரியார் தான் போதிச்சார் அப்படிங்கிறாங்க. பகுத்தறிவை இதற்கு முன்னாடி இருந்த யாருமே போதிக்கலையா? பகுத்தறிவை பெரியார் பின்பற்றினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைத்திருக்கிறார் seeman. அப்படி என்னதான் கேள்வியை வச்சுட்டார்? கல்லுக்கு எதிராக தன் தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களையே வெட்டி வீழ்த்தினார் பெரியார். நீங்க மதுவையும் கல்லையும் ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்? என் தோட்டத்துல கல் இறக்க முடியாதுன்னு தானே நீங்க சொல்லணும். அதுதானே பகுத்தறிவா இருக்கும். அதை விடுத்துட்டு நான் தென்னை மரத்தையே வெட்டி வீழ்த்துறேன் அப்படின்னு சொல்றது எப்படி பகுத்தறிவாகும்? ஒரு மரத்தை வெட்டி வீழ்த்துவதுதான் உங்க பகுத்தறிவா? தென்னை மரத்தை வெட்டுவதுதான் கல் இறக்குவதை தடுப்பதற்கான ஒரே வழியா? இது பகுத்தறிவா அப்படின்னு நம்மளும் அதை யோசிக்க வேண்டிய நிலைமையில இருக்கும். வெகுஜன மக்களின் பார்வையில் seeman எழுப்பிய கேள்விகள் சரிதானே?
ஏன் கொந்தளிக்கிறாங்க இவங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இந்த கருத்துக்களை கேட்டு கொந்தளித்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் சீமானு வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறதுக்காக சென்றிருக்கிறாங்க. இந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்துல ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களா? சீமானுக்கு எதிராக பேசிய அமைச்சர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு பேட்டியை அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பா கொடுத்தாங்களா? அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்புறதுக்கு ஆளுநரை வைத்து முயற்சித்தாங்க, யூஜிசியை வைத்து முயற்சித்தாங்க. அண்ணன் சீமானை வைத்து இந்த சிக்கலை திசை திருப்புவதற்காக பெரியாரை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
இவ்வளவு பெரியாருக்காக பேசுற நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக பேசிய பெரியாரிஸ்டுகள், பெண்ணியவாதிய பெரியாரிஸ்டுகள் ஒருத்தர் என்கிட்ட சான்று கட்டி நிக்கிற நீங்கள், உங்க குரல் என்ன அதுல?
பெரியார் குறித்து இன்னும் காட்டமான சில கேள்விகளையும் அவர் கேட்டிருக்கார். பெரியார் குறித்த பார்வையை அண்ணா எப்படி வச்சிருந்தார்? ராபின்சன் பூங்காவில் திமுக ஏன் தொடங்கப்பட்டது? எதற்காக தொடங்கப்பட்டது? அண்ணா எந்த காரணத்தை கொண்டு தன் தம்பிகளுடன் இந்த திமுக கட்சியை தொடங்கினார் அப்படின்னு நீங்க ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அண்ணா இந்த பெரியாரை எதுக்காக எதிர்த்து வெளியே வந்தார் தெரியுமா? கொள்கைக்காக அல்ல, கோட்பாட்டுக்காக அல்ல. ஒரு சின்ன பெண்ணை போய் திருமணம் செய்துக்கிறீங்களே, இது உங்கள் வயதுக்கும் உங்களுடைய பகுத்தறிவுக்கும் அழகா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பிட்டு தான் அண்ணா வந்தார். அப்படி என்ன சின்ன பெண்ணு கேக்குறீங்களா? ஐயாவுக்கு அப்ப என்ன வயசு தெரியுமா? எழுபது வயது. அந்த பெண்ணுக்கு வயதோ முப்பது தான். முப்பதின் அருகில் இருக்கும் ஒரு பெண்ணை எழுபது வயதுக்காரர் திருமணம் செய்வது சரியா, முறையா, பகுத்தறிவா அப்படின்னு கேள்வி எழுப்பது நாங்கள் அல்ல, அண்ணா அவர்கள். அந்த கேள்வியை தான் இன்னைக்கு சீமான் அவர்கள் எழுப்புறார். சரி, இந்த கேள்வியை கேட்ட உடனே பெரியார் என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா? என் சொத்துக்களை எல்லாம் காப்பாற்றுவதற்கு எனக்கு வாரிசு இல்லை, அதனால நான் இந்த திருமணத்தை செய்ய வேண்டியது கட்டாயமாகுது அப்படின்னு சொல்றார். அதற்கு கழக தோழர்கள்லாம் ஐயா அடுத்து முன்னெடுத்து செல்றதுக்கு நாங்க இருக்குமே அப்படின்னு சொல்றதுக்கு, நீங்க எல்லாம் திருட்டு பசங்க, என்னுடைய பணத்திற்காக தான் என் கூட இருக்கீங்க, என்னுடைய சொத்துக்களுக்கு வாரிசும் என் கொள்கையை எடுத்துட்டு போறதுக்கும் எனக்கு ஒரு நபர் தேவைப்படுகிறார், அதை நான் இந்த திருமணத்தின் மூலம் அடைய போகிறேன் அப்படின்னு பெரியார் அவர்கள் சொல்றார். உடனே நமக்கு எழுகிற ஒரே கேள்விதான் அண்ணாவுக்கு எழுந்திருக்கு. அண்ணா கேட்கிறார், ஐயா நீங்க சொத்தை காப்பாத்தணும், சொத்துக்கு வாரிசு வேணும்னு அந்த அம்மாவை திருமணம் செய்து கொள்றீங்க, அந்த சின்ன பெண்ணை திருமணம் செய்து கொள்றீங்க, ஏன் அந்த பெண்ணை நீங்க மகளா தத்தெடுத்து கூடாது, மனைவியா தான் ஆக்கிக்கணுமா? இது முரணான திருமணம் இல்லையா? இது சரியா? இது பகுத்தறிவா அப்படின்னு திரும்ப திரும்ப ஐயாவிடம் கேட்கும் போது அதை கேட்கவே இல்லை. அதை கேட்கிற மனநிலையிலுமே அவர் இல்ல. சரியான கேள்விதானே. சொத்துக்கு தான் வாரிசு வேணும் அப்படின்னா நீங்க அந்த பெண்ணை மகளா தத்தெடுத்துக்கலாமே, அந்த வயது தானே அவங்களுக்கு, மகள் வயது தானே அவங்களுக்கு. ஆனா நீங்க அந்த முப்பது வயது பெண்ணை நான் திருமணம் தான் பண்ணிக்குவேன் அப்படின்னு நின்னதுக்கான காரணம் என்ன? எழுபது வயதில் அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறதுக்கான காரணம் வேற என்னவா இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. மகளா எடுத்துக்க வேண்டிய இடத்துல நீங்க ஒரு பெண்ணை மனைவி ஆக்கிக்கிறீங்க, உங்களுக்கு பேர் பெண்ணியவாதி. எவ்வளவு நகைமுரணா இருக்கு பாருங்களேன். அதே காலகட்டத்துல இந்த அகவையில வேறொருவர் இந்த மாதிரியான பெண்ணை திருமணம் செய்திருந்தால் பெரியார் அவர் என்ன பேசி இருப்பார்? நம்ம கொந்தளிப்போம் இல்லையா? இது மாதிரியான அக்கிரமங்களை தானே நம்ம தட்டி கேட்டோம், நீங்களே இப்படி செய்யலாமா அப்படின்னு நான் கேள்வி கேட்கல, அண்ணா அவரே பெரியாரை கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த திருமணத்துக்கு ஏகப்பட்ட முட்டுகள் கொடுக்கப்பட்டது. பெரியார் முரண்பாடுகளின் மூட்டையாவே இருந்திருக்கிறார். தொடர்ச்சியாக தமிழை இழிவுபடுத்தியும் தான் கொண்டிருக்கிற கொள்கைகளுக்கு எதிராகவுமே பெரியார் பல நேரங்களில் செயல்பட்டிருக்கிறார். இதை தான் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். உண்மை சுடத்தான் செய்யும். உண்மை சுட்ட உடனே போராட்டத்திற்கு வந்துட்டீங்க. ஆனா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல உங்க ஆட்களை எல்லாம் காணோம், உங்கள் போராட்டங்கள் எல்லாம் எங்க போச்சு? பெரியார்ங்கிற பிம்பம் உடைபற்றக்கூடாது.
அந்த பிம்பத்தை வைத்து நீங்கள் அரசியல் செய்யணும், அதுதான் உங்கள் எண்ணம். பெரியாருங்கிற பிம்பத்தை வைத்து எவ்வளவு நாள் தான் நீங்க பிழைப்பை ஓட்டுவீங்க? கடவுள் இல்லை, சிலை வைக்காதீங்க, நீங்க முட்டா பசங்க அப்படின்னு சொன்னாங்களோ அதே பெரியாருக்கு சிலை வைத்து மாலை போடுகிறவர்கள் தான் இந்த கூட்டம். உங்கள் கொள்கைக்கும் உங்கள் செயல்பாட்டிற்கும் மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாடு தான் இருக்கு. பெரியாருடைய கொள்கைகளை பேசுகிறீங்களே, உங்கள்கிட்ட நான் எழுப்ப வேண்டிய கேள்வி நிறைய இருக்கு. அதுல முதன்மையானது பெரியார் பேசிய முக்கியமான கொள்கை சாதி ஒழிப்பு. சாதி ஒழிப்புல பெரியார் பங்கு இருக்கு. இதைய seeman அவர்களே மறுக்கல. ஒவ்வொரு முறையும் seeman வலியுறுத்தி சொல்கிறார், பெரியார் மட்டும்தான் போராடினார் என்பதை தான் நான் எதிர்க்கிறேன், பெரியார் போராடினார் என்பதை நான் மறுக்கவே இல்லை அப்படின்னு எல்லா பேட்டிகளிலுமே அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருக்கார்.
பெரியாரு பேசினாரு, பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியாரும் பெண்ணியம் பேசினாருன்னா பேசாம போயிருப்பான். பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ண? பெரியாரை எடுத்துக்கிட்டு ஏன் வர? நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு. வள்ளலார் எங்கள் மூதாதை வள்ளலார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க?
அண்ணன் seeman அவர்கள் பெரியார் மட்டும்தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாரா? சாதி ஒழிப்பை எத்தனையோ தலைவர்கள் முன்னெடுத்தாங்க, அதில் பெரியாரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன வலிக்குது? எப்பொழுதுமே ஒரு இயக்கம் தத்துவத்தை தான் முன்னெடுக்கணுமே ஒழிய தலைவனை முன்னெடுக்க கூடாது. தலைவனை முன்னெடுக்கிற இயக்கம் தத்துவத்தை கடைபிடிக்காமல் தலைவனையே கடவுளா வணங்க ஆரம்பிச்சிருவீங்க. தத்துவம் தோத்து போய் நிற்கும். அதுதான் இன்றைக்கு உங்களோட நிலைமையும். எந்த சாதி ஒழிப்பை மையமா வைத்து இந்த திராவிட கட்சிகள் இயங்குச்சோ அதை நிறைவேற்றுச்சா? இந்த அறுபது ஆண்டு கால ஆட்சியில இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல சாதிய பெருமை பேசிக்கிட்டு சாதிக்காக சண்டை போடுற நிலைமையும், ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி கொள்ற நிலைமையும், வெட்டிக்கிற நிலைமையும் நாம பாக்குறோம். அப்போ நீங்க இந்த மாணவர்களுக்கு சாதி ஒழிப்பு பத்தியோ பகுத்தறிவு பத்தியோ எந்த கல்வியுமே புகட்டல. வெறும் பெரியாருக்கு மாலை போடுதலும் பெரியாரை கும்பிடுதலும் பெரியாரை போற்றுதலுமே உங்களுடைய கொள்கைக்கு சரியா இருக்குமா? உங்களுடைய தத்துவங்களை வெற்றி பெற வைக்க பயன்படுமா? மக்களிடத்துல இதை கொண்டு செல்வதற்கு பாடத்திட்டத்தின் வழியா எந்த அளவிற்கு சாதி ஒழிப்பை நீங்க மாணவர்களிடத்துல கொண்டு போயிருக்கீங்க? அப்படி நீங்க கொண்டு போயிருந்தீங்கன்னா மேல் பாதியில கோவில மூடி வச்சிருப்பீங்களா? அப்படி நீங்க கொண்டு போயிருந்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சாதிய ரீதியா தாக்கி கொள்றது நடந்திருக்குமா? அப்போ நீங்க தோத்து போய் நிக்கிறீங்க. பெரியாரின் பிம்பத்தை வைத்து அரசியல் மட்டுமே செய்யும் உங்களுக்கு பெரியாரின் சாதி ஒழிப்பை பற்றி பேசக்கூட தகுதி இல்லை. அவருடைய பெண்ணிய கொள்கைகளும் முரண்பாடாதான் இருக்கு. ஏன்னா அதற்கு அவர் திருமணமே ஒரு சான்று. இதை நம்ம சொல்லல, இந்த திமுக கட்சியை தொடங்கியதே அதற்கு தான். பெரியாரை எதிர்த்து, பெரியாருடைய திருமணத்தை எதிர்த்து, சிறுவயது பெண்ணை திருமணம் செய்து கொள்வதை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சி தான் இந்த திமுக. இந்த கேள்வியை seeman முன்வைக்கிறதுல என்ன தவறு இருக்கு? பெரியாருடைய மற்ற சிந்தனைகளை அத்தனையும் நம்ம அப்படியே ஏத்துக்கணும், பெரியாருடைய செயல்பாடுகள் அத்தனையும் நம்ம சரின்னு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது முடியாது. ஏன்னா அதை பெரியாரே விரும்ப மாட்டார். என் செயல்பாடுகளையே நீ பகுத்தறிவு கொண்டு விமர்சி அப்படின்னு பெரியாரே தான் சொல்லியிருக்கார்.
அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுற மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒரு முரண் இருக்கா? ஒரு முரண் இருக்கா? சிலையை ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா? ரெண்டு பேர் சிந்தனையும் ஒன்னா. ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர்.
இவர் என்ன?
அம்பேத்கரையும் பெரியாரையும் எந்த இடத்துலையும் ஒப்பிடவே முடியாதுதான். ஏன்னா சாதி ஒழிப்பை மிக தீவிரமாக எடுத்தவர் அம்பேத்கர். இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் இந்த உரிமைகளை நம்ம பெற்றுத்தரணும் அப்படின்னு சட்ட ரீதியாகவும் அறிவுபூர்வமாகவும் நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். அம்பேத்கருடைய செயல்பாடு வேறொரு தளத்துல தான் வைத்து பார்க்கப்படணும். அம்பேத்கருக்கும் பெரியாரையும் ஒப்பிடுதலே மிகப்பெரிய தவறான ஒரு செயல். தன் வாழ்நாள் முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே வாழ்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே சிந்தித்து அதை செயல்படுத்த முடியலைன்னா அந்த பதவியும் தூக்கி எறிந்து வெளியே வந்த ஒரு அற்புதமான புரட்சியாளன் தான் அம்பேத்கர். ஆனா வாழ்நாள் முழுக்க முரண்பாடுகளின் மூட்டையாக இருந்து தன் தவறுகளை திரித்து கொண்டு பிற்பாடு போராட்டங்களை முன்னெடுத்த பெரியார் அவர்களை அம்பேத்கருடன் ஒப்பிடுவது சரியாகாது. பெண்ணியம் பேசுகிற அவர் இந்த மாதிரியான ஒரு சிறு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கறதுனால இந்த அமைச்சர் பெருமக்கள் எங்களை அறிவெளிகள்னு சொன்னா நாங்க அறிவெளிகள் தான். அந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருப்போம். ஏன்னா எங்களுக்கு பகுத்தறிவு இருக்கு, அந்த பகுத்தறிவு உங்களுக்கு இருக்கான்னு சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு என்ன, தேர்தலில் ஜெயிக்கணும், கொள்ளையடிக்கணும், அடுத்த தேர்தலில் எப்படி வெற்றி பெறணும், அடுத்த தேர்தலில் மக்களுக்கு எவ்வளவு கொடுத்தா நமக்கு வாக்களிப்பாங்க, அதுக்கு எவ்வளவு பணம் இந்த ஒரு ஆண்டுல சேமிக்கணும், இதை சிந்திக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நேரம் இருக்கு. பெரியார் சொன்ன சாதி ஒழிப்பு கொள்கையை பாடத்திட்டத்துல கொண்டு போறதுக்கு உங்களுக்கு என்ன சிந்தனை இருக்கு, என்ன நேரம் இருக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரியல. பெரியாரை விமர்சிச்ச உடனே சீமான அந்த அளவுக்கு விமர்சிக்கிறீங்களே, இனி உன்னை விட மாட்டேன், இனி நீ எப்படி பேசுவ அப்படின்லாம் கேக்குறீங்களே, இந்த மிரட்டல் எல்லாம் நீங்க இப்பதான் கொடுக்குறீங்களா? சீமான் கட்சி தொடங்கியில இருந்து இந்த மிரட்டலை தான் நீங்க கொடுத்துட்டு வர்றீங்க. தற்போதைய உலக வரலாற்றுல இந்த அளவிற்கு விமர்சிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர் இருப்பார்னா நிச்சயமா சீமான் அளவுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு அண்ணன் சீமான் விமர்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தாக்கி இருக்கீங்க. இருந்தாலும் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் ஒருத்தர் நிக்கிறதே பெரிய விடயம் தான். ஒவ்வொரு முறையும் தோற்று போறீங்களே, கூட்டணி வச்சுக்கலாமே அப்படின்னு பேட்டியில நெறியாளர்கள் கேட்கும் போது எனக்கு கொள்கை தான் முக்கியம், வெற்றி வருவது ரெண்டாம் பட்சம் தான் அப்படின்னு சொல்ல துணிகிற அரசியல் தலைவர்கள் இங்க எத்தனை பேர் இருக்காங்க? நான் வெற்றி பெறவே வேணாம், நான் எம்எல்ஏ ஆக வேணாம், நான் எம்பி ஆக வேணாம், நான் கவுன்சிலர் ஆக வேணாம், ஆனா இந்த மக்களுடைய ஒவ்வொரு வழிகள்லையும் துன்பங்கள்லையும் நான் பங்கெடுத்துப்பேன், போராட்டங்களை முன்னெடுத்து நிற்பேன் அப்படின்னு சொல்ற ஒரு தலைவன் இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு நிலைமைக்கு அண்ணன் சீமான் தவிர யார் இருக்காங்க? டங்ஸ்டன் சுரங்கமா நான் வந்து நிற்பேன், காட்டுப்பள்ளி துறைமுகமா நான் வந்து நிற்பேன், விரைவுச்சாலையா நான் வந்து நிற்பேன், பரந்தூர் விமான நிலைய போராட்டமா நான் வந்து நிற்பேன். என்னை மீறி தான் இத்தனை அநியாய திட்டங்களையும் நீங்க நிறைவேற்ற முடியும். இந்த தமிழ்நாட்டுல நீங்க எத்தனை அநியாய திட்டங்களை கொண்டு வந்தாலும் அந்த திட்டத்துக்கு எதிராக போராடுற முதல் ஆளா நான் நிற்பேன், இந்த மக்களே சோர்ந்து போனாலும் நான் விட மாட்டேன் அப்படின்னு தொடர்ச்சியா பல்வேறு போராட்டங்களில் தன்னை முன்னிறுத்தி இங்க அரசியல் களமாடிட்டு இருக்கிற அண்ணன் சீமானை போன்ற தலைவர்கள் தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்காங்க? வெற்றிக்காக எதையும் செய்யக்கூடிய தலைவர்கள் இருக்கிற இடத்துல எனக்கு வெற்றியே வேணாம், எனக்கு என் மக்களும் மண்ணும் தான் முக்கியம்னு நேசிக்கிற தலைவன் தமிழ்நாட்டுல இன்னைக்கு அப்படி இருக்கிற ஒரே கட்சியின் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் தான். நீ என்னை எவ்வளவு வேணா திட்டு, எனக்கு ஓட்டு போடாம இரு, ஆனா உன் உரிமைக்கு நான் குரல் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றான் இல்லையா, அவன் உண்மையான புரட்சியாளர். அப்படி பார்த்தா அண்ணன் சீமான் ஒரு உண்மையான புரட்சியாளர் தான். இந்த விமர்சனங்கள் எல்லாம் அவர்களை ஒன்னும் பண்ணாது. பெரியார் அவர்கள் மீது அவர் வைத்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்லுங்க. பெரியார் அவர்கள் அப்படி பேசினாரா இல்லையா? பெரியார் செய்த திருமணம் சரியா இல்லையா? பெரியார் திருமணத்தை எதிர்த்து தானே நீங்க கட்சியை தொடங்குனீங்க. பெரியார் தமிழை இழிவுபடுத்தினாரா இல்லையா? அதுதான் கேள்வி. பெரியார் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல. என் தோள்கள்ல வலு குறையறதுக்கு முன்னாடி நான் ஆட்சியை பிடிக்கல அப்படின்னா என்னுடைய கொள்கைகளை என் அடுத்த தலைமுறை முன்னெடுத்து செல்லுமே ஒழிய நான் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன், நான் விதைத்த விதைகள் உறங்காது அப்படின்னு சொல்கிற தலைவர்கள் இங்கு எத்தனை பேர்? என்னை கொண்டாடாதீங்க, நான் சொல்கிற கொள்கைகளை படிங்க, அந்த கொள்கை தெளிவு பெறுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் seeman முன்னெடுத்து வைக்கிறார். பெரியாரை தான் முன்னிறுத்துகிறீர்களே ஒழிய பெரியார் அவர்கள் முன்னிறுத்திய கொள்கைகளை நீங்க மறந்துட்டீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு பெரியார் மீது அக்கறை இருந்தா பெரியார் பேசிய சாதி ஒழிப்பை உங்க பள்ளிக்கூடங்கள்ல போய் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பெரியாருடைய கொள்கையில அங்க போய் பாடத்திட்டத்துல பூத்துங்க. அதை விடுத்துட்டு seeman அவர்கள் பெரியாரை விமர்சனம் பண்ணிட்டாருன்னு சொல்வது உங்க அரசியல் தானே ஒழிய வேறொன்றும் இல்லை. இதன் மூலம் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை நீங்க திசை திருப்ப தொடர்ச்சியா முயற்சிக்கிறீங்க. உலகில் எந்த தலைவனும் பெரியவன் அல்ல, தலைவனுடைய கொள்கைகள் தான் பெரியவை. கொள்கைகளையும் தத்துவங்களையும் தான் நம்ம முன்னெடுக்கணுமே ஒழிய தலைவனை அல்ல. தலைவனை துதிபாடும் எந்த இயக்கமும் அழிந்து போகும் அப்படிங்கிறதுக்கு வரலாற்று சான்றுகள் பல இருக்கு. நீங்க தொடர்ச்சியா தத்துவங்களை முன்னெடுக்காம தலைவனை மட்டுமே முன்னெடுத்தீங்கன்னா திராவிட இயக்கத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாது.